குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நாடாளுமன்றத்துக்கு மோடி வரமாட்டார். நேற்று இந்த ராகுல் காந்தி கொஞ்சம் கூட இறக்கம் காட்டாம அவர் பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு அவர் ஒரு வழி பண்ணிவிட்டா நாளையிலிருந்து அவர் எப்படி வருவார்? ஜெய் பாரத் மாதாக்கி ஜெய் கத்து கத்துன்னு கத்தின்னு அடக்க பார்த்தீங்க. ஒரே வார்த்தை சொன்னார், ஜெய் ஜெகநாத்னாரு. கதை முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ராகுல் காந்தி வந்து நீட் தேர்வை பற்றி பேச போறாருன்னு வந்துட்டாங்க. அதுக்கு அவங்க தயாராக வந்தாங்க. அவங்க இவர் கதையை மாற்றிட்டார். அவர் முதல் முறையாக மாட்டிக்கிட்டாரு. பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்த எடுப்பில் அடிச்ச அடி, அதோட ஓம் பிர்லா மூஞ்சலும் ஒரு வண்டி விளக்கணும் கொட்டுது. சபையினுடைய தலைவர் நீ என்னைக்கு நீ மோடிக்கு குனிஞ்சியோ பதவியுடைய மாண்பை கெடுத்துட்ட, நீ ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடியவன், நீ ஒரு நியாயமான சபாநாயகராக இருக்க மாட்டேங்கிற மூணு விஷயத்த அந்த ஒரே பாயிண்ட்ல சொல்லிட்டார். எல்லாத்த விட பெரிய அடி என்னன்னா, சிவனுடைய படத்தை காட்டுறாரு அபயஹஸ்தம், ஜீசஸுடைய படத்தை காட்டுறாரு அபயஹஸ்தம், குருநானக்குடைய படத்தை காட்டுறாரு அபயஹஸ்தம், காங்கிரஸுடைய சின்னத்தை காட்டுறாரு அபயஹஸ்தம். பாஜக நாக்கெல்லாம் உலர்ந்து போய் உக்காந்துட்டானுங்க. நாளைக்கு இந்த மாதிரி மோடி மாட்டிக்கிட்டு முழிச்சாருங்கிற விஷயமெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவை குறிப்பில் நீக்கிறேங்க. நம்ம தான் டிவியில் பார்த்துட்டோமே, எவ்வளோ பேர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நேற்றே மோடியோட பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாம் கிழிஞ்சு போச்சு, நிர்வாணமாக நின்றுக்கிட்டு இருந்தார். அதே பார்ப்போம், அதையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்க முடியுமா? இன்னைக்கு உலகம் பூரா தான் டாபிக்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மோடு Dr Kantharaj அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். பாராளுமன்றத்தில் தொடங்கியிருக்காங்க. சொல்லப்போனால் காரசாரமான விவாதம்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் கேட்டார், 40 பேர் இப்போ என்ன கிழிச்சிருவீங்கன்னாரு. ஒரு ஆளுக்கே பதில் சொல்ல முடியாமல் அந்த ஆளுங்கட்சி உட்காந்ததை நேற்று பார்த்தோம். ஜனநாயகத்துக்கு இது ஆரோக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி அந்த ஓம் பிர்லா இப்போ இருக்கார் அந்த சபாநாயகர், போன தடவை ஒரு நாடாளுமன்றத்தை நடத்துகிற விதம் நம்ம பார்த்தோம். யாரையும் எதையும் பேச விடலை. நினச்சா ஒரு 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணுவார், வீட்டு வேலைக்காரனை கூட வெளியே அனுப்ப முடியாது, எம்பியை வந்து சர்வசாரமாக டிஸ்மிஸ் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். எல்லா அட்டகாசமும் ஆடி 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 தள்ளினாங்க. நேற்று அவர் அப்படியே உக்காந்தவர் உக்காந்தவர் பேயறிஞ்ச மாதிரி கிடந்தார். மோடியை சொல்லவே வேணாம் அவர். ஆனால் இதில் ஒரு பயம் என்னன்னா, நாடாளுமன்றத்துக்கு மோடி வரமாட்டார். இதுக்கெல்லாம் பயந்து அவர் வராமல் இருந்தார். நேற்று இந்த ராகுல் காந்தி கொஞ்சம் கூட இறக்கம் காட்டாமல் அவர் பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு அவர் ஒரு வழி பண்ணிவிட்டா நாளையிலேருந்து அவர் எப்படி வருவார்?
அவர் ஏதோ தோணி தொலைங்கி பெரிய மனசு பண்ணி நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்காரு. அவரை போட்டு ஒரு வழி ஆக்கிவிட்டார். இனிமேல் அவ்வளோதான். இனிமேல் நான் நாளையிலேருந்து வருவாரோ என்னமோ சந்தேகம். அது ஒன்று தான். அது மற்றபடி ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் அமைஞ்சிக்கிறதுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சிகள் ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில் ராகுல் காந்தியுடைய பேச்சு பிச்சு உதறிடுச்சு. எல்லா டாப்பிக்கும் கொண்டு வந்தார். அந்த சைடில் அதுக்கான பதில்கள் சரியாக வரல. மழுப்பலும் கழுப்பலும் தான் இருந்ததே ஒழிய அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. அபரிமிதமான மெஜாரிட்டியை வச்சுக்கிட்டு இருந்ததுனால எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல், சட்டமன்ற நாடாளுமன்றத்தையும் மதிக்காமல், பொதுமக்களுடைய கருத்துக்களை பற்றி கவலைப்படாத ஒரு தன்னிச்சையான ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த 40 பேர் போய் என்ன பண்ணாங்கன்ற கேட்ட ஆளுக்கு சொல்லுங்கள். அந்த ஒரு ஆளுக்கு முதல்ல உங்களால் உங்கள் என்டையர் கூட்டம், பாஜக கூட்டம் பதில் சொல்கிறதுக்கு தயாராக பண்ண சொல்லுங்கள்.
இவ்வளோ ஆவேசத்துக்கு காரணம் என்ன சார்? ராகுல் காந்தி அவ்வளோ ஆவேசமா பேசுறாரு, ஒட்டுமொத்த இது ஆளுங்கட்சியும் வந்து கூச்சலிடுறாங்க. இவ்வளோ ஆவேசமா பேசுறதுக்கு காரணம் என்ன?
அவர் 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 எங்கே முதல்ல ஆவேசமாக பேசுகிறார்? அவர் எந்திரிச்சு நின்னார். ஜெய் பாரத் மாதாக்கி ஜெய் கத்து கத்துன்னு கத்தின்னு அடக்க பார்த்தீங்க. ஒரே வார்த்தை சொன்னார், ஜெய் ஜெகநாத்னாரு. கதை முடிஞ்சு போச்சு. ஒரே வார்த்தை தான். அத்தனை 300 280 பாஜகவும் வாயை அடிச்சு போய் அப்படியே உட்காந்துட்டாங்க. பதில் தெரியல. பேசி பழகினதில்லை. ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமான பதில்களை அவங்க கொடுத்து பழகவே இல்லை. இதவே சர்வாதிகாரமாகவே இருந்துட்டாங்க. அவர் க்ளீனாக சொன்னார். சபாநாயகர் எடுத்த எடுப்புலேயே சொன்னார், நீ நாடாளுமன்றத்தில் நீ தலைவன், you are the leader of the house, உனக்கு கிளத்தான் எல்லாருமே. நீ வந்தால் நாங்கள் எந்திரிச்சு நிற்கணும். நீ வரும்போது உள்ளே வரும்போது உனக்கு எந்திரிச்சு வணக்கம் பண்ண, நீ அவன் லீடர் ஆஃப் the house. நீ எனக்கு நான் வந்து பதவி ஏற்றுக்கிட்டு உங்ககிட்ட கையை கொடுக்கும்போது நீ வேறப்பா நின்று கை கொடுத்த. அதே மோடி வர்றாரு, வளைஞ்சு கொடுக்குற, உன்னுடைய நிலையை நீ தாழ்த்திக்கிற. அவர் தான் உனக்கு குனிஞ்சிருக்கணுமே, நீ இல்லை, உன்னிலையை நீ தாழ்த்திக்கிட்டேன்னார். ஓம் பிர்லா பேச்சு மூச்சே நின்று போச்சு. அடிப்படை சிவபெருமானை காட்டுறாரு, அந்த கேமராவை அந்த பக்கம் திருப்புறான் அந்த ஆள், காட்ட மாட்டான். நீ அப்போ இந்துத்துவான்னு பேசிக்கிட்டு இருக்கிற, நீ வந்து சிவபெருமானையே காட்டக்கூடாதுன்னு நிறுத்துறியே, அப்போ நீ விரோதியா, ராகுல் காந்தி விரோதியா இந்துத்துவாவுக்கு? இது அந்த இப்படி சிவபெருமானையை இன்சல்ட் பண்ண அந்த அந்த கேமராமேன் இன்சல்ட் பண்ணுறான், அதை பற்றி கவலைப்படாமல் உட்காந்துருந்த ஓம் பிர்லா உட்காந்துருக்காரு. மோடி பேசுகிறாரு, இந்துக்களை எல்லாம் நீ இழிவுபடுத்துறேன்னு. இழிவுபடுத்துனது யார்? உங்கள் கேமராமேனா ராகுல் காந்தியோட கேமராமேன்? பேச தெரியாமல் பேசினார், மாட்டினார். எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. இந்துக்கள் என்று பேசிக்கொண்டிருக்கின்ற பல பேர்கள் வன்முறையிலையும் வெறுப்புலையும் இருக்காங்கன்னாக்கா, நீ இந்துக்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சொன்ன. நான் ஒட்டுமொத்தமாக அவர் சொன்னது இந்துக்கள்ங்கிற போர்வையில் இருக்கிற பல பேர் அப்படின்னு தான் சொன்னார். இந்துக்கள்னு எல்லாத்தையுமே சொல்லலை. இவர் எடுத்துக்கிறார், இந்துக்களை அனைவரையும் சொன்னீர்கள்.
ஹிந்தியில் தான் சொன்னார். ஏன்னா அவருக்கு இங்கிலீஷில் பேசினா மோடிக்கு புரியுமோ புரியாது, அது ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் ஹிந்தியில் தான் பேசுகிறார், அதுவும் அவருக்கு புரியல. அப்புறம் என்ன பண்ணுறது? அமித்ஷா எந்திரிச்சு நின்று என்னமோ பேசினார், ஒன்றும் புரியல. அத்தானா மந்திரிகளும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஒரு ராகுல் நிற்கிறார், அத்தானா மந்திரி நிற்கிறான், நாம் ஆடி போய் நிற்கிறாங்க. அவ்வளோதான். இது ஒரு நல்ல ஆர்வம். ஒரு அது அப்போ நேற்று என்னோட ஒரு டிவி சேனலில் ஒரு காங்கிரஸ்காரர் பேசினார். இந்த பை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ராகுலோட தங்கச்சி வரப்போகிறாங்க, இன்னும் என்ன மாட்டிக்கிட்டு எப்படி மாட்டிக்கிட்டு முடியும்? ஒரு ஆளையும் சமாளிக்க முடியல, ரெண்டு பேர்த்த எப்படி சமாளிக்க போகிறீங்க? இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டார் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவர். அவருக்கு சொல்லுங்கள், இந்த ஒரு ஆளுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்கள் 290 பேருக்கு யோக்கியதை இல்லை, முதல்ல அதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி.
சொல்லப்போனால் நாடாளுமன்றத்தில் வந்து இந்துக்களுக்கு அகைன்ஸ்டாக பேசிட்டார் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்லப்போனால் எல்லா மதங்களோட ஃபோட்டோஸ் தான் எடுத்து காட்டினாரு, பாருங்க பாருங்க. ஆனால் குறிப்பிட்டு ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க, இந்துத்துக்கு எதிராக அவர் பேசியிருக்காருன்னு. இது வந்து அந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ற பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் நேரடியாக எதிர்க்கிறார் ராகுல் காந்தி.
என்னுடைய குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி. இந்து மதத்தில் எங்கேயுமே கிடையாது. திருத்தணியை தாண்டினாக்கா முருகன் கிடையாது, தெரியுமில்ல? அப்புறம் நீங்கள் எப்படி இந்துவாக இருக்க முடியும்? நாமெல்லாம் எப்படி இந்துன்னு சொல்ல முடியும்? எம்ஜிஆரை கேட்டாங்க, கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கேட்கும்போது உங்களுடைய மதம் அப்படின்னு கேட்டபோது என்னுடைய மதம் திராவிட மதம்னார். இந்து மதம்னு அவர் சொல்லலை. நம்ம யாருமே இந்துக்கள் கிடையாதுங்க. நம்ம சாமிகள் வந்து இந்து மதத்தில் எங்கேயுமே கிடையாது. ரிக்வேதத்தில் கிடையாது. ரிக்வேதத்தினுடைய மற்ற அத்தியாயங்கள் இல்லாத யஜுர்வேதம், அதர்வ வேதம், சாம வேதம் எதுலேயுமே கிடையாது. உபநிஷத்துக்கள்லேயும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளை எப்படி இந்துன்னு சொன்னாங்க? வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? சமணர்கள் அல்லாத, புத்தர்கள் அல்லாத, புத்திஸ்டுகள் அல்லாத, கிறிஸ்தவர்கள் அல்லாத, இஸ்லாமியர்கள் அல்லாத எல்லாத்தையும் இந்துக்கள் நம்பிட்டான். நம்மளையெல்லாம் எப்படி இந்துக்கள்னு நீங்கள் சொல்ல முடியும்? என்னுடைய அங்காளம்ம வந்து இந்த இந்து மதத்தில் கிடையாது. எப்படி என்ன வந்து இது பண்ண முடியும்? ஒட்டுமொத்த இந்துக்கள்னாக்கா நீ ஆரிய வந்தேரி, நீ இந்த நாட்டுக்கே சம்மந்தம் இல்லாதவன், உனக்கு உன்னுடைய மதத்தை கொண்டு வந்து என் மேலே எப்படி திணிக்கலாம் நீ? ஆனால் இந்துக்களை கேவலப்படுத்தினாங்கன்னு நீ அப்படி சொல்லாத, உன் கட்சிக்காரரை கேவலப்படுத்தினாங்கன்னு வேணா சொல்ல, ஒரு வேளை கரெக்டாக இருக்கலாம். இந்துக்களை கேவலப்படுத்த அதையும் அவர் சொன்னார், பதில் சொன்னார். மோடி ஒன்று இந்துக்கு அத்தாரிட்டி கிடையாது, பாஜக ஒன்றும் இந்துக்கு அத்தாரிட்டி கிடையாது, நாங்களும் இந்துக்கள் தான்னாரு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
ஸோ சொல்லப்போனால் கடந்த 10 வருஷமா மோடி அவர்கள் வந்து எழுந்து நின்று எந்தருக்குமே பேசுனது கிடையாது. ஆனால் நேற்றைய தினம்
நாடாளுமன்றத்துக்கே வந்தது இல்லைங்க. வந்திருந்தாலும் எந்திரிச்சு பேசுறது. அவர் டிவியில் பார்த்தா கூட ஜனங்க மூஞ்சியாவது தெரிஞ்சிட போதும் பயந்துக்கிட்டு ரேடியோவில் பேசுகிற ஆளுங்க. அவர் முதல் முறையாக மாட்டிக்கிட்டாரு. நேற்று எது அது பார்த்தீங்கல்ல, டிவியில் பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருந்தார்.
எதிர்கட்சிகளை பார்த்து பயந்துட்டாரா அவர்? சொல்ல
இவர் ஆர்யா சொல்லுவார் சார்பட்டா படத்தில், அந்த வில்லனை பார்த்து சொல்லுவார், உன் கண்ணில் பயத்தை பார்த்துட்டேன் அப்படிம்ப. அது மாதிரி இருந்தது. பேயறிஞ்ச மாதிரி உட்காந்து அதை விட ஓம் பிர்லா மூஞ்சில் ஒரு வண்டி விளக்கணும் கொட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்த எடுப்பில் அடிச்ச அடி ஜெய் ஜெகநாத்னார் முடிஞ்சு போச்சு. அத்தனை 290 பேர் கீழே அப்படியே சுருண்டு உக்காந்துட்டானே. என்னடா அது? ஏன்னா அவங்க இதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகி வரல. அவங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ராகுல் காந்தி வந்து நீட் தேர்வை பற்றி பேச போகிறாருன்னு வந்துட்டாங்க. அதுக்கு அவங்க தயாராக வந்தாங்க உள்ள. இவர் கதையை மாற்றிட்டார், மாட்டிக்கிட்டார். பதில் தெரியல. எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டு தான் அவங்களுக்கு படித்து பழக்கம், சுயமாக பேச தெரியாது. அது மோடியை பற்றி கவலையே இல்லை. அவர் என்றைக்கு சுயமாக பேசியிருக்கார்? எழுதி கொடுத்த அதில் இன்னும் என்னன்னாக்கா டைரெக்டாக நீ கடவுள்கிட்டயே பேசுகிற ஆளாச்சேன்னார். எல்லாத்த விட பெரிய அடி என்னன்னா, சிவனுடைய படத்தை காட்டுறார், அபயஹஸ்தம். ஜீசஸுடைய படத்தை காட்டுறார், அபயஹஸ்தம். குருநானக்குடைய படத்தை காட்டுறார், அபயஹஸ்தம். காங்கிரஸுடைய சின்னத்தை காட்டுறார், அபயஹஸ்தம். புரியல இவனுங்களுக்கு. பாஜக நாக்கெல்லாம் உலர்ந்து போய் உக்காந்துட்டானுங்க. இந்துத்துவா இந்துத்துவான்னு பேசுகிறோம், அவங்க அபயஹஸ்தங்கிற இந்துத்துவா முதிரையை காங்கிரஸ், இது காங்கிரஸினுடைய சின்னமே அதுதாங்கிறத பார்த்தோன்னு ஆடி போயிட்டாங்க. பேச்சு வரல, மூச்சு வரல.
சொல்லப்போனால் அந்த நீட், அந்த அக்னிவீர் இதை பற்றி தான் ரொம்பவும் நல்லா அவர் வந்து பேசினாரு. இந்த நீட் குறித்து இவ்வளவு நேரம் பேசும்பொழுதெல்லாம் பாஜக வந்து என்ன சொல்லுச்சுன்னா, இதற்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்பொழுது வாயே திறக்கல, அமைதியா இருந்ததுக்கான காரணம் என்ன இதற்கெல்லாம்?
அதுக்கு என்ன காரணம்னா, நீட் தேர்வு ஆரம்பிச்சது காங்கிரஸ் தான் அப்படின்னு வரிச்சா சொல்லிட்டு வந்தார். அதுக்கு அவர் சொன்னார், நீ அப்போ எதையுமே வந்து வந்து ஒரு கமிட்டி வச்சு நீ போட்டு பேசலையா, அப்போ நாங்கள் செஞ்சதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறியான்னார். காங்கிரஸ் ஆரம்பிச்ச நீட்டு, காங்கிரஸ் ஆரம்பிச்ச ஜிஎஸ்டி, அப்போ நீ என்ன ஒன்றா பண்ண 10 வருஷமா? அங்கே நீ அக்செப்ட் பண்ணுற, ஏற்றுக்கிற, அவங்க கொண்டாங்க, நீ நீக்க வேண்டியது தானே, ஏன் வச்சுக்கிட்ட? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவ?
ரொம்பவும் தெளிவாக சொல்ல போனா வந்து ராகுல் காந்தி ஒரு விஷயத்த நல்லா சொன்னாரு. மோடி அவர்கள் பிரச்சாரத்துல பேசினதே குறிப்பிட்டும் சொன்னாரு. மோடி அவர்கள் கடவுளோட பேசக்கூடியவர், பரமாத்மாவோட ஒரு ஆள், அவரெல்லாம் நான் பயாலஜிக்கல் அப்படிலாம் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் குறிப்பிட்டாரு. என்னன்னா, கடவுள் தான் வந்து கனவுல வந்து சொல்லியிருப்பார் போல, அதானி அம்பானி குறித்தும் ஒரு இதுல பேசினாரு. அடுத்த கட்டமா ராகுல் காந்தி அவர்களுடைய பார்வை வந்து அதானி அம்பானி மேல திரும்பிருச்சா, எப்படி இருந்தாலும் சவுக்கடி விழுந்தே ஆகணும் முடிவு பண்ணிட்டாரா?
அது நான் எதிர்பார்க்கல. நீங்கள் ஒன்று வச்சுக்குங்க, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அவனை அந்த ஆட்சிக்கு வந்தவனை வந்து முதலாளிகள் விலைக்கு வாங்கிடுவாங்க, அவ்வளோதான். எப்போவுமே அரசியல் கட்சிகளுக்கு 2 முகங்கள் உண்டுங்க.
எதிர்கட்சியாக இருந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரையிலும் அவங்க வந்து தொண்டர்களோட தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தொண்டர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாம் தான் அவங்க வீட்டில் ஃபுல்லாக ரொம்ப இருப்பாங்க. ஆட்சியில் வந்து உக்காந்த உடனே அவங்க வீட்டில் யார் இருப்பான்னா அதிகாரியும் தொழிலதிபர்கள் தான் உட்காந்துருப்பாங்க. என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தபோது நான் பார்த்துருக்கேன். தேர்தலில் நிற்கும் போது கட்சிக்காரர்கள், தேர்தலில் வெற்றி பெற்ற அமைச்சர் ஆகிட்டாக்கா கட்சிக்காரன் வீட்டுக்குள்ளாரே வர முடியாது. நான் எங்கள் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். அதனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாக்கா அதானியை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதானி எப்படி தாஜாப்படுத்துறதுங்கிறது அவங்களும் போவாங்க. அதில் வந்து முதலாளிகள் மாற மாட்டாங்க. இந்துத்துவ முறைப்படி இந்திரனுக்கு தான் நீங்கள் தவம் இருந்து இந்திரனாமா வந்து பதவிக்கு வரலாம். இந்திராணி அவளே தான். யார் இந்திரனாக இருந்தாலும் இந்திராணி அவ தான். அது மாதிரி அதிகாரிகள் அவங்க தான், தொழிலதிபர்கள் அவங்க தான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்திராணி மாதிரி அவங்களுக்கு தான் லாபமெல்லாம் போகும். அதனால் அதானியுக்கோ அம்பானிக்கோ யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க, அவங்க விலைக்கு வாங்கிக்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அதை எதிர்பார்க்காதீங்க.
ராகுல் காந்தியோட மிக பெரிய ஒரு குறிப்பு என்னன்னா, ஆளுங்கட்சியினர் வந்து எதிர்கட்சியை எதிர்க்க வந்து மதிக்க கூட மாட்றாங்க, எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையும் எடுத்துக்காட்டும் சொன்னார். நான் எல்லாரும் பாருங்க, சபாநாயகர் இருக்கார், நான் போய் கை கொடுக்கும் பொழுது வந்து நின்றுட்டு கை கொடுத்தவர் மோடி அவர்கள் வரும்போது குனிந்து கை கொடுக்குறாரு, இதுவே இது பெரிய ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ இதற்கான என்ன சார் உண்மை? இது வந்து எதிர்கட்சியினர் எப்படி பார்க்குறாங்க?
அவர் பார்ஷியலாக இருக்காருங்கிறதுக்கு அவர் வந்து ஒரே லைனில் முடிச்சிட்டார். நீ இப்படி இருக்கக்கூடாதியா, லீடர் ஆஃப் the house அவரை தான் முதல்ல நான் தான் சொன்னேன். நீ உள்ளே வரும்போது நாங்கள் எந்திரிச்சு நிற்கணும். ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த சபாநாயகர் உள்ளே வரும்போது எந்திரிச்சு நிற்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரிக்கு அந்த மாதிரிலாம் அதெல்லாம் தனக்கு அவமானம்னு நினைக்கிற பொம்பளை. அது அதுக்கு அதுக்கு அது ஒரு மாதிரி பெரிய இன்டெலிஜென்ட் புரட்சி தலைவர்லாம் சொல்லுவீங்க. ஒரு இது மாதிரி ஒரு இது ஒரு தற்கொலை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. சபாநாயகர் வந்தால் எந்திரிச்சு நிற்கணுங்கிறதுக்காக சபாநாயகர் உள்ளே வந்து உக்காந்ததுக்கப்புறம் தான் அந்த அம்மா வரும். ஏன்னா அவர் வரும்போது எந்திரிச்சு நிற்கக்கூடாது, தானே கௌரவ குறைச்சல்னு நினைக்கும் அந்த அம்மா. அந்த மாதிரி ஆள் கேட்டால் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வந்தது அது வந்ததுன்னு வைங்க, அந்த மாதிரி படிப்பாளி. அதுக்கு இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் தான் உள்ளே வந்தது. இக்னரன்ஸ், அறியாமை. அந்த அறியாமையில் அதனால் அந்த சபாநாயகர் வரும்போது அவருக்கு எந்திரிச்சு மரியாதை கொடுக்கக்கூடாதுங்கிறதே லேட்டாக வரும் அந்த அம்மா. அது அப்படிப்பட்ட ஒரு பதவியில் இருக்கிறவங்க ஒரு மோடிக்கு வந்து எல்லா கேமரா முன்னாடி வளைஞ்சு கும்பிட்டாக்கா என்ன அர்த்தம்? அந்த பதவியுடைய மாண்பை கெடுத்துவிட்ட நீ என்னாரு? பதவியுடைய மாண்பை கெடுத்துட்ட நீ ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடியவன், நீ ஒரு நியாயமான சபாநாயகராக இருக்க மாட்டேங்கிற மூணு விஷயத்த அந்த ஒரே பாயிண்டில் சொல்லிட்டார். நீ என்னைக்கு நீ மோடிக்கு குனிஞ்சியோ, நீ ஒரு இது ஒரு நேர்மையான சபாநாயகராக இருக்க மாட்டேன், ஒரு பக்கம் சாராத சபாநாயகராக இருக்க மாட்டேன், பொதுவான சபாநாயகராக இருக்க மாட்டேன். நீ உனக்கு முதலாளி வந்து மோடி தான், அவர் பேச்சைத்தான் நீ கேட்ப, சபையினுடைய தலைவர் நீ ஒரு சபாநாயகர் தாங்கிற ஒரு அந்த மாண்பையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டேங்கிற 3 பாயிண்ட்டை அவர் அந்த ஒரே பதிலில் அவர் ஒரே கேள்வியில் அவர் முடிச்சிட்டார்.
நேற்றைய தினம் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிரு காலைல ஒரு செய்தி வருது என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் பேசுனதுல பலவற்றை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கினதா வருது. ஸோ இது எப்படி சார் பார்க்கறதுக்கான உள்நோக்கம் ஏதாச்சும் இருக்குது அவங்களுக்கு? மேலும் மேலும் ஆளுங்கட்சியினர்
அவை குறிப்பில் நீக்கினாக்கா நாளைக்கு இந்த மாதிரி மோடி மாட்டிக்கிட்டு முழிச்சாருங்கிற விஷயமெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவை குறிப்பில் நீக்கிறேங்க. நம்ம தான் டிவியில் பார்த்துட்டோமே, எவ்வளோ பேர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடுங்கிற கதை, வேறு ஒன்றும் இல்லை. உலகமே பார்த்துடுச்சு. அதுக்கப்புறம் மறைச்சு என்ன பண்ணுது, நேற்றே மோடியோட பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாம் கிழிஞ்சு போச்சு, நிர்வாணமாக நின்றுக்கிட்டு இருந்தார், அதே பார்த்தோம். அதையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்க முடியுமா? ஒரு முழிச்ச மூடி அவர் பேரஞ்ச மாதிரி கிடந்து எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருது, உலகம் பூரா பார்த்துட்டாங்க. இன்றைக்கி உலகம் பூரா அதுதான் டாபிக். அது அவை குறிப்பில் நீக்கப்பட்டாக்கா என்ன ஆகிடும்?
மோடி அவர்கள் சொல்ல போனால் வந்து அடுத்த நகர்வு எப்படி இருக்கும் சொல்ல போனால், நீ காலையில வந்து உடனடியாக என்டிஏ இருக்கிற கூட்டணியினருக்கெல்லாம் ஒரு குழு அமைச்சு அவங்கெல்லாம் பேசி உட்காந்து வந்து குழுவில் வந்து பேசி அதில் ஒரு முக்கிய அறிக்கையும் வந்து வந்திருக்குன்னா, ராகுல் காந்தியை போல யாரும் அவையில் வந்து நடந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. செய்தியாக வந்து பரவலாகிட்டு இருக்கு. இதற்கு என்ன சார் காரணம்? ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கா அவங்க ஏதாச்சும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்றதுக்கு?
உள்நோக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. ராகுல் காந்தி மாதிரி நடந்து என்னை மாட்டி விட்டு வம்பில் போடாதீங்க, என்னை சித்திரவதைக்கு ஆளாக்காதீங்கன்னு போட்டிருக்காரு. அதை தான் அவர் வந்து நாகரிகமாக சொல்கிறார். ராகுல் காந்தி மாதிரி நீங்கள் பேசாதீர்கள், அது மாதிரி நடந்து கொள்ளாதீர்கள்னா என்ன அர்த்தம்? அப்படி பேசி என்னை வந்து சித்திரவதை பண்ணாதீங்க, என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, என்னை அவமானப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த தீர்மானத்துக்கு அர்த்தம்.
எதிர்கட்சியோட நகர்வு அடுத்தது எப்படி சார் இருக்கும் வருகின்ற சட்டம் இதெல்லாம்?
இந்த ஒரு நகர்வுலேயே அந்த ஆளுங்கட்சி கொடை சாஞ்சு போச்சுங்க. முதல்ல அதை நிமித்தி வைக்கணும். இல்லை, நேற்று நடந்த ஒரு விஷயத்திலே ஆளுங்கட்சி கொடை சாஞ்சு போய் கிடக்குது. அதை முதல்ல அதை நிமித்த சொல்லுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஸோ ஓகே சார், நிறைய விஷயம் என்னோட பரிமாறிக்கொண்டீர்கள். ரொம்ப நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.